விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் அஞ்சு வருஷம் ஆக போகுது. இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு இன்ஜினியரை பத்தி பார்க்க போறோம், ஓகேங்களா? அந்த ஓகே இன்ஜினியர்னு உடனே நம்மளுக்கு இப்போ இப்போதான் அந்த வேர்ட்ஸ் தான் இருக்கு. ஒரு சில வருஷங்களா நம்ம வந்து அதுக்குன்னா ஒரு தனியாக ஒரு படிப்பு படிச்சு இந்த சிவில் இன்ஜினியர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, இந்த கட்டிட வேலைக்கெல்லாம் வந்து சிவில் இன்ஜினியர்ஸும் அந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு இன்ஜினியர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கட்டிடம் கட்டுறதுக்கு இப்போ வந்து இன்ஜினியர்ன்றது ஒரு பேசிக் ஒரு ரெக்குயர்மெண்ட் மாதிரி. ஸோ அதுக்காக அவங்க படிச்சு டிகிரிஸ் முடிச்சு அவ்வளோ ஒரு எக்ஸாம்ஸ்லாம் எழுதி அதுக்கப்புறம் பட்டம் பெற்றதுக்கு அப்புறம் அவங்க பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கட்டுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பட்ட படிப்பெல்லாம் இல்லை. அவங்க வந்து இன்ஜி நார்மலாக அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு சூப்பராலாம் கட்டியிருக்காங்க. இந்த நிறைய கோயில் பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் இந்த பிரமிட்ஸ், இந்த மாதிரி நிறைய மாஸ்க், இது மாதிரி எல்லாமே வந்து ஒரு அவங்க இதுக்குன்னு தனியாக ஒரு படிப்பு படிக்காம இப்போ இருக்கிற டெக்னாலஜியை விட அவங்க சூப்பராக பில்டிங்ஸ் தான் கட்டியிருக்காங்க. ஆனா மனுஷங்க கட்டுறாங்க, ஓகே. ஒரு சின்ன ஒரு மிருகம் மனுஷங்க கட்டுற அளவுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஒரு அமைப்பை அது உருவாக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு உயிரினத்தை தான் பார்ப்போம். இதுதான் வந்து பீவர் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல நீர் எலி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு உயிரினம் என்ன பண்ணும்னா, இது வந்து வீடு கட்டும். வீடு மட்டும், அதாவது கட்டிடங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கட்டிடம்னு சொல்றோம், பட் அது வந்து நிறைய அமைப்பு, வீடுகள் அந்த மாதிரி நிறைய இது கட்டும். இது மெயினா அது என்ன பண்ணும்னா, ஒரு அதோட அதுக்கு வந்து அதோட எபிலிட்டி என்னன்னா, மரத்தை வந்து ஈஸியா நல்லா கடிக்க முடியும். ஒரு முழு மரத்தையுமே அதால ஈஸியா சாய்ச்சிட முடியும். அந்த அதோட பல்லு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இந்த மரத்தை கட் பண்றதுக்காகவே அது உருவாக்கப்பட்ட மாதிரி அவ்வளோ ஒரு டிசைன் அந்த பல்லு, அதோட உருவத்துல இருந்து அதோட பல்லு வந்து எல்லாமே. இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஏரிலாம் இருக்கு பாத்தீங்களா, ஏரி ஆறு, அந்த மாதிரி இடத்துல வீடு மட்டும் கட்டாம ஒரு டேம் கட்டுது, ஒரு அணையே கட்டுது. இது இப்போ ஒரு அணை கட்டுறதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அவ்வளோ இன்ஜினியர்ஸ், அவ்வளோ மெட்டீரியல்ஸ், அவ்வளோ சிமெண்ட்ல இருந்து நிறைய தேவைப்படும். ஆனா இந்த ஒரு சின்ன விலங்கு வந்து ஒரு அணையே கட்டுற அளவுக்கு சக்தி பெற்றிருக்கிறது.
இன்னும் சொல்லணும்னா இந்த இது கட்டின உலகத்திலேயே இந்த பீவர் கட்டின அணை வந்து எட்நூத்தி ஐம்பது மீட்டர் வரைக்கும் நீளம். அது பாத்துக்கோங்க, எட்நூத்தி ஐம்பதுனா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ராங்கான ஒரு அணையை. அதாவது எப்படின்னா இந்த பீவர்ஸ் கட்டுற அணையெல்லாம் வந்து வருஷம் கணக்குல, பத்து வருஷம் இருபது வருஷம் இல்லை, ரொம்ப வருஷம் இது அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். அது எதை வச்சு கட்டுது? இது ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஜஸ்ட் மரக்குச்சி, அதுக்கப்புறம் மண், கல். இது வந்து நம்மள மாதிரி படிச்சுட்டுலாம் வராது. அதுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு இத்தனை வருஷம் ஒரு தாங்குற ஒரு அணை, எல் எப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் வந்தாலும் ஒரு புயல் என்ன வந்தாலுமே அந்த அணை வந்து வருஷம் கணக்குல தாங்கதான். அவ்வளோ வந்து ஒரு இது ஒரு ஒரு யூனிக் எபிலிட்டி. நம்மளுக்கு இறைவன் வந்து சிக்ஸ்த் சென்ஸ் கொடுத்துருக்கான். பட் இந்த மாதிரி உயிரினத்துக்குலாம் அது அது பிறந்த உடனே அதுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, நீ இந்த மாதிரி தான் கட்டணும், இப்போ அந்த அணையில அணையில வந்து உடச்சிட்டு போகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கல்லை யூஸ் பண்ணு, இந்த மாதிரி மண்ணை யூஸ் பண்ணு அப்படின்றோம். பட் ஆனா இது என்ன பண்ணும்னா இருக்கிறது அந்த அதோட சுத்தி என்ன இருக்கோ அதை அதை யூஸ் பண்ணி இது வந்து அவ்வளோ சூப்பரா கட்டுது. இதுக்கு யாரும் சொல்லி தரல, கரெக்டுங்களா? நீ வந்து இந்த மாதிரி கட்டு, அது ஒரு பார் ஒரு இந்த மாதிரி நீ கல அளவு கலந்தாதான் உன்னால இதை தாங்க முடியும், மழை வருது இதை தாங்குறதுக்கு இப்படி கட்டணும், அது யாரும் சொல்லி தரது இல்லை. பிறந்த உடனே அதுவே தானா கட்ட ஆரம்பிக்குது. ஸோ அப்படி ஒரு படைப்பு இது. இது வந்து சயின்டிஸ்ட் மற்றவங்க இன்ஜினியர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு லிட்டில் இன்ஜினியர், நேச்சர்ஸ் இன்ஜினியர் அப்படின்றாங்க, இயற்கையோட ஒரு இன்ஜினியர் அப்படின்னு. இது என்ன பண்ணும்னா இந்த வாட்டர் எல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணும். இப்போ நம்ம யூஸ் பண்றோம் பார்த்தீங்களா வாட்டர் ஃபில்டர்ஸ் ஆர்ஓ, அந்த அதை விட மனிதர்கள் கண்டுபிடிச்சதை விட இரண்டு மடங்கு சுத்தமான தண்ணியை வந்து இது ஃபில்டர் பண்ணுதான். எப்படின்னா இது வந்து ஒரு ஒரு ஆறு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கல்லா ஒவ்வொரு மரத்தை கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொன்றா எடுத்துட்டு வந்து ஒரு அணை மாதிரி கட்டிடும். அதுல இருந்து தண்ணி வரும் பொழுது இந்த பக்கம் அழுக்கான தண்ணி வந்தாலும் அந்த அணையை தாண்டி போகும் பொழுது ரொம்ப தூய்மையான ரொம்ப சுத்தமான தண்ணியா வருதான். எப்படி சொல்றாங்கன்னா நம்ம மேன்மேட் ஃபில்டர்ஸை விட ரெண்டு மடங்கு ரொம்ப தூய்மையா வருது அப்படின்றாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து என்ன பண்ணும்னா டேம் கட்டுறது வந்து இதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாம சுத்தி இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் இதை காப்பாற்றும். ஆக்சுவலி இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் வந்து ரொம்ப வறண்டு போயிருக்கு, தண்ணி இல்லாம இருந்துச்சுன்னா இது என்ன பண்ணும்னா அங்க ஒரு இது பண்ற அந்த டேம் கட்டினதால அங்க ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி உருவாகும், ஒரு குட்டை மாதிரி சதுப்பு நிலம் மாதிரி உருவாகி அங்க இதனால பல உயிர்கள் வந்து வாழுது. இப்ப கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து யூஎஸ்ஏல இடோஹா அப்படின்னு ஒரு இடத்துல பெரிய ஒரு ஒரு வைல்ட் ஃபயர் காட்டுத்தீ வந்துச்சு. எந்த அளவுக்குன்னா அந்த காட்டுத்தீ பரவுன இடத்துல எல்லாமே சாம்பல் மட்டும் தான் இருந்துச்சாம். அவ்வளோ பெரிய காட்டுத்தீ. ஆனா இந்த பீவர் வாழ்ந்த இடம் மட்டும் ரொம்ப பச்சை பசேல்னு தண்ணியோட ரொம்ப அதோட இது மட்டும் இல்லாம அது உயிரினங்களும் அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டும் இருந்துச்சாம். மற்ற எல்லா இடமும் உங்களுக்கு வந்து ரொம்ப கருகி போன மரம், சாம்பல் அந்த மாதிரி இருக்குன்னு இடத்துல நேரத்துல அந்த பீவருக்கு மட்டும் மேப்ல நீங்க பாத்தீங்கன்னா அங்க மட்டும் பச்சை பசேல் இருந்துச்சாம். ஸோ இந்த டேம் வந்து அந்த ஒரு வேர்ல்டு வைல்டு ஃபயரே தாங்குற அளவுக்கு அது ஒரு அப்படி கட்டியிருக்கு அந்த ஒரு பீவர், ஓகேங்களா. தென் இது வந்து கிரவுண்ட் வாட்டரை வந்து ரீசார்ஜ் பண்ணும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த டேம் வந்து என்ன பண்ணும்னா தண்ணியை வந்து தேக்கி வைக்கும். எப்படி குளங்கள்ல குட்டைகள்ல தேக்கி வைக்குதோ அதே மாதிரி கிரவுண்ட் வாட்டரோட நீரை வந்து ரீஃபில் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி ஏராளமான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இதுக்கு இருக்கு. இன்னும் இன்னொன்று என்னன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி எட்நூத்தி ஐம்பது மீட்டர் வேர்ல்டு லார்ஜஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா கனடால வந்து ஒரு ஒரு பயாலஜிக்கல் பார்க் மாதிரி செட் பண்ணிட்டு அதுல வந்து சென்டர்ல இந்த டேம் இருக்கும். நீங்க ஆக்சுவலி எப்படின்னா நீங்க மேப்ல பார்த்தாலே உங்களுக்கு ஜூம் பண்ணீங்கனாலே அது தெரியும், அவ்வளோ பெரிய டேம் அது. ஓகே, தென் இதோட எபிலிட்டிஸ்லாம் பார்ப்போம். இதால வந்து தண்ணிக்குள்ள பதினஞ்சு நிமிடம் வரையும் நம்ம சொல்லுவாங்களே இப்போ நார்மல் மனுஷங்களால ஒரு நிமிஷம் மூச்சு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இது ச சர்வசாதாரணமா பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே ஆழத்துல இருந்து அதுக்கு தேவையான கல் மண் அந்த இதெல்லாம் வந்து அது எல்லாமே வீடு கட்டும். அதுக்கப்புறம் இது டேம் கட்டத்தை பார்த்துட்டோம். அதுக்கு இதுக்குன்னு தனியா ஒரு வீடு கட்டிக்கும். அந்த வீடு வந்து எப்படின்னா இது வந்து ரொம்ப இது அட்டாக்லாம் பண்ணாது. இப்போ ஏதாச்சும் ஒரு ப்ரெடேட்டர் வருது, வேற ஏதாச்சும் உயிரினம் இதை சாப்பிட வருதுன்னா இதால தனி தனியாக காப்பாற்ற முடியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணும்னா மற்ற எந்த உயிரினுமே வராத அளவுக்கு இதுக்கு தனியா ஒரு வீடு மாதிரி கட்டிக்கும். அந்த வீட்டுக்கு வந்து நிலத்துலலாம் அந்த வாசல் இருக்காது, அது அண்டர் வாட்டர்ல தான் இருக்கும். எங்க வந்து அந்த குளம் கொட்டை இருக்கோ அதுல அதுலலாம் வந்து இந்த வீடு கட்டும். அடியில அண்டர் வாட்டர்ல தான் உங்களுக்கு வழியே இருக்கும். நீங்க அந்த தண்ணிக்குள்ள போயிட்டு கீழே வந்து அதுக்கப்புறம் தான் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். எதனாலனா வேற எந்த இதை தவிர்த்து எந்த ப்ரெடேட்டராலேயோ இல்லை அந்த வாட்டர் வாட்டர்ல சில உயிரினங்கள்லாம் இருக்கும், அதனாலேயே வர முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் இது தன் வீடா கட்டிக்கும். அதுலயுமே வந்து எப்படி இருக்குமானா வெயில் காலத்துல ரொம்ப குளிர்ச்சியாகவும் ஆஹ் குளிர் காலத்துல ரொம்ப எதமாகவும் வெப்பமாகவும் அந்த மாதிரி இருக்குமா. எல்லாமே ஒரு பேலன்ஸ்டா இருக்கும். இதோட அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட சென்ஸ் வந்து நம்மளுக்கு ஆக்சுவலி டிஃபால்ட்டா வராது. ஆஹ் நம்ம படிச்சாலும் அதை வந்து பெர்ஃபெக்டா பண்ண முடியாது. இதை வந்து நம்ம ஹியூமன்ஸ் எப்படி சொல்றாங்கன்னா கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா இது மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அங்க அந்த எக்கோ சிஸ்டமே அந்த சுற்றுச்சூழலே வந்து அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ற ஒரு ஒரு உயிரினம் வந்து இது.
இதுல வந்து இப்போ இது இப்போ நம்ம பீவரை பத்தி பார்த்தோம். இதனால என்னென்ன நன்மைகள்னு சொல்லிட்டு இப்போ ஆக்சுவலி நம்ம நிறைய வந்து இந்த பீவர்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அதை பத்தி பார்ப்போம். நான் முன்ன சொன்ன மாதிரி எட்நூத்தி ஐம்பது மீட்டருக்கு ஒரு பெரிய டேம் கட்டியிருக்கு. அதனால அதோட சுற்றுச்சூழல் இது எல்லாமே காப்பாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கும். சீக் ரிபப்ளிக் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ராஜெக்ட் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க, சரிங்களா? அது என்ன ப்ராஜெக்ட்னா, அது பக்கத்துல மிலிட்ரி பேஸ் இருக்கு. அதுக்கு அதான அது மிலிட்ரி பேஸ் பக்கத்துலேயே ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் மாதிரி இருந்திருக்கு. ஸோ அவங்க ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க. இந்த ட்ரைனேஜ் சிஸ்டத்தை, இந்த ட்ரைனேஜை ஸ்டாப் பண்ணணும், மற்ற வாட்டரோட கலக்காம இருக்கிறத ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க. பட் ஆனால் ஏழு வருஷம் ஆகுது, அந்த ப்ராஜெக்டை முடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க பார்க்குறாங்க, அந்த ட்ரைனேஜ்லாம் ஸ்டாப் ஆகிட்டு பக்கத்துல அந்த குட்டை குளம் இதெல்லாம் வந்து தானாவே உருவாகி இருக்கு. என்னன்னு சொல்லி ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏழு வருஷம் அவங்களால பண்ண முடியாததை, அதாவது அவங்க அந்த பட்ஜெட் வந்து one point two million dollars அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்தியன் ருபீஸ் கன்வெர்ட் பண்ணணும்னா டென் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ், ஓகேங்களா? அந்த ஏழு வருஷம் பண்ண முடியாத ப்ராஜெக்டை அங்க இருக்கிற இந்த பீவர்ஸ், இந்த நீர் எலிகள்லாம் வந்து அதுவே எல்லாமே முடிச்சிருச்சு. அதுவும் பெர்ஃபெக்டா முடிச்சிருக்கு. எப்படின்னா அவங்களால கூட அவங்களால கூட அப்படி கட்டியிருக்க முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டேமை வந்து அதை கட்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க அந்த இன்ஜினியர்ஸ் வந்து ஒரு ஒரு பிளான் பண்ணிருப்பாங்கல்ல, இப்ப இங்க இருந்து ஒரு ஏரி வருதுன்னா இந்த இடத்துல டேம் கட்டினா பெர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்ச இடத்துல கரெக்டா அந்த வந்து பீவர் கட்டியிருக்கு. அந்த பீவர் வேற எங்கேயாச்சும் கட்டியிருக்கலாம், கரெக்டுங்களா? எவ்வளவோ இடம் இருக்கு, வேற எங்கேயாச்சும் கட்டியிருக்கலாம். பட் எந்த இடத்துல டேம் கட்டினா இந்த இது சாத்தியமோ கரெக்டா அந்த இடத்துல அந்த டேம் கட்டியிருக்கு. அதான் சொல்றாங்க, எங்களோட அந்த பத்தரை கோடியோட காசை அது சிம்பிளா முடிச்சிருச்சு, எங்க மேன் பவரை அது குறைச்சிருச்சு, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பீவருக்கு வந்து எது பெஸ்ட்டோ அது தெரியும், அந்த லொகேஷன்ஸ்லாம் அது பெர்ஃபெக்டா சூஸ் பண்ணியிருக்கு, நம்மளை விட பெட்டரா டிசைன் பண்ணுதுன்னு ஒரு ப்ரொஃபஸர் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய நான் தென் நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு வைல்டு ஃபயரை வந்து ஒரு ஒரு காப்பாத்துறதுக்கு ஒரு பீ ஒரு பீவரோட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஏராளமானது. ஸோ இந்த குரான்ல நான் சில வசனத்தை இதோட நான் ரிலேட் பண்றேன். சூரா அல் அன்பியா இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம். இறைவன் சொல்றான், மேலும் வான் வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடையே இருப்பவற்றையும் விளையாட்டுக்கான நிலையில் நாம் படைக்க படைக்கவில்லை. அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் வீண் வீணுக்காக படைக்கவில்லை அப்படின்னா. அப்படின்னு என்னன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு யூனிக் பர்பஸ் இருக்கு. எப்படி ஒரு சின்ன ஒரு அனிமலுக்கு, இந்த ஒரு பீவருக்கு அதுக்குன்னு இவ்வளோ பெரிய ஒரு பர்பஸ் இருக்கு. தன்னை மட்டும் காப்பாத்தாம தன் சுற்றுநிலையே காப்பாத்துது, ஒரு டேம் கட்டுது, இந்த மாதிரி அதுக்கு ஒரு யூனிக் பர்பஸ் இருக்கு. ஸோ ஒரு சின்ன உயிரினத்திற்கே, ஆறு அறிவு இல்லாத உயிரினத்துக்கே ஒரு பர்பஸ் இருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பா ஒரு பர்பஸ் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு கண்டிப்பா பர்பஸ் இருக்கும்.
அதை கண்டிப்பா சிந்திங்க. நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான பர்பஸ் என்ன? சும்மா நம்ம ஜாலியா வந்துட்டு போயிடுது, நம்ம இஷ்டத்துக்கு பண்றது. ஆஹ் சில பேர் சொல்லுவாங்க, ஆஹ் சாகிறதுக்குள்ள எல்லாமே நம்ம ஒன் டைம் ஆச்சும் ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே இங்க ஃபோக்கஸ்டா இருப்பாங்க அவங்க. அந்த வேர்ல்டு வந்து சும்மா ஜாலிக்காக தான் இருக்கு, நான் செத்ததுக்கு அப்புறம் எங்கேயும் பண்ண எதுவும் பண்ண போறது இல்ல, எல்லாமே அவங்க டெத்து தான் ஃபைனல் நினச்சிக்கிறாங்க. அதனால அவங்க இஷ்டத்துக்கு எப்படி இன்னமும் ஜாலியா இருக்கிறாங்க, குடிக்கிறாங்க, நிறைய தப்பு பண்றாங்க. ஏன்னா அவங்க கே கேட்டா இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதுல வந்து நீ நல்லவனா இருப்பியா கெட்டவனா ஜாலியா இருப்பியா அப்படிங்கிறாங்க. அவங்க கெட்டவன்ற வேர்ட் சொல்ல மாட்டாங்க, நல்லவனா இருந்துட்டு போயிரியா இல்ல ஜாலியா இருக்கியா அப்படின்றாங்க. ஸோ நம்ம பர்பஸ் கண்டிப்பா ஒண்ணு இருக்கு. ஸோ அதை கண்ட அதை நீங்க சிந்திங்க. இன்னொரு சில வசனங்கள் இருக்கு. சூரா அல் முல்க், ஆம், இல்ல அது ம் சூரா அல் நஹல் பதினாறாவது அத்தியாயத்துல அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல வந்து இறைவன் வந்து தேனீக்களை பத்தி சொல்லியிருக்கான். அதே மாதிரி என்ன சொன்னா, தேனீக்கள் வந்து அதோட தேனீ கூடுகள் எப்படி கட்டுறது, ஸோ அந்த மாதிரி தேனீக்களை பத்தி சொல்லியிருக்கான். அதுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு, ஓகேங்களா? அடுத்து சூரா அல் முல்க் அறுபத்தி ஏழாவது வசனம் மூன்று நாலாவது அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் மூன்று நாலு வசனம். இறைவன் சொல்றான், ஏழு வானங்களையும் அவன் தான் படைத்தான். ஸோ அதை நீங்க நல்லா உத்து பாருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் அதுல பிழைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்றான். நீங்க இன்னொரு டைமும் திருப்பியும் பாருங்க, உங்களுக்கு பிழையே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றான். ஸோ அந்த மாதிரி இப்ப இந்த பீவரோட பாடி, அதோட ஸ்ட்ரக்சர், ஒரு எபிலிட்டியில நம்ம இந்த நம்ம எந்த ஒரு ஃபிளாஸும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டா அதோட டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிசைனை மனுஷங்களால பண்ண முடியாது, ஹியூமன் ஹியூமன் சயின்ஸால பண்ண முடியாது. ஒரு படைத்தவன் ஒருத்தன் இருந்தாதான் இவ்வளோ பெர்ஃபெக்டான ஒரு உயிரினத்தை கிரியேட் பண்ண முடியும். மனிதர்களும் அப்படிதான். இறைவன் மனிதர்களை படைத்தான், அதை தவிர்த்து வேற எதுவும் சொல்ல முடியாது. சயின்ஸ் கிரியேட் பண்ணுச்சு, இல்லை தானாவே மனுஷன் உருவாயிட்டான், அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல முடியாது. கடைசியா ஒரு வசனத்தை வந்து முடிக்கிறேன். சூரா அல் ரம் முப்பது முப்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஓராவது வசனம். ஓகே. மனிதர்களில் மனிதர்களில் கைகள் தேடிக்கொண்ட தீய செயல்களின் காரணத்தால் கடலிலும் தரையிலும் நாசமும் குழப்பமும் தோன்றின. அவர்கள் திரும்பிவிடும் பொருட்டு அவர்கள் செய்தார்களே அத்தீவினைகள், அவற்றில் சிலவற்றை அவர்கள் சுவைக்கும்படி அவன் செய்கிறான். ஸோ நம்ம வந்து நம்ம ஹியூமன்ஸோட செல்ஃபிஷ் டிசைர்ஸ்க்காக, ஆசைக்காக இயற்கை மற்றும் அந்த இந்த லேண்ட்ஸ், இந்த கடல்லாம் வந்து நம்ம மாசுபடுத்திட்டு இருக்கோம், அழிச்சிட்டு இருக்கோம். ஸோ அது இறைவன் வந்து சொல்றான், அதோட நீங்க பண்ண தப்புக்கான அதோட தண்டனையை நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க, அதுல சிலவற்றை நீங்க சுவைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். ஸோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த நேச்சரை வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணுவோம். இந்த பீவர்ஸ் ஆக்சுவலி எக்ஸ்டிண்ட் அழியிற நிலைமையில இருந்துச்சு இந்த பீவர்ஸ். அதுக்கப்புறம் கவர்மெண்ட், அந்தந்த நாட்டோட கவர்மெண்ட் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து இப்போ கொஞ்சம் பீவர்ஸ் அந்த அழியிற நிலையிலேருந்து கொஞ்சம் காப்பாத்திருக்காங்க. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. இந்த குரானை நீங்க படிங்க. இந்த குரான்ல வந்து ஏராளமான வாழ்க்கை பற்றி மட்டும் கூறாம எல்லா விஷயமும் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் இருக்கும், கண்டிப்பா அதில் வந்து குரான்ல ஆன்சர்ஸ் இருக்கும். நீங்க அதை படிச்சு பாருங்க. நான் முஸ்லிம்ஸ்க்கு குரான் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.